திமுகவின் முக்கிய தலைவர் வீட்டில் CBI ரெய்டா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி நியூ வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அறிவிப்பு ப்ரோ வெளியாகி இருக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக திமுகவின் மிக முக்கியமான தலைவர்களுடைய வீடுகளில் CBI ரைடுகள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே, அது உண்மைத்தன்மை வாய்ந்த செய்தியா என்பதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. துரைமுருகன் தான். துரைமுருகன் அவர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஓகேங்களா? மணல் திருடன், ஓகேங்களா, மண் திருடன், மண் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலூர் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் இவருடைய பெயர்கள் கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கு. அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து மணலை, ஏகப்பட்ட மணலை வந்து பார்த்தீங்கன்னா திருடி கனிம வளத்தை பேர் பாருங்க, நீர்வளத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லிட்டு நான் இப்போ பேசின அதே பாணியில மக்கள் கிழிகிழின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே உண்மையில நிலவரம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அவரின் மீது குற்றச்சாட்டுக்கள் தனிப்பட்ட முறையில் துரைமுருகனின் மீது அதிகமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிளாக் மார்க் என்பது அதிகமாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது இயல்பான ஒன்றாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா துரைமுருகன் உத்தமரா இல்லது ஞானியா? 100% எல்லாமே கேடுகெட்டவர்கள் தான். அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து கேடு கெட்டவங்க தான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே மிக மிக முக்கியமான தலைவருடைய வீடான துரைமுருகனுக்கு நெருங்கிய வட்டாரங்கள், சொந்தக்காரர்கள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருடைய வீடுகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரைடு பொழிச்சி பொழிச்சின்னு போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறதா நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக திமுகவின் மிக முக்கியமான தலைவருடைய வீட்டில் CBI ரைடுகள் என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை எல்லாமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பேற்பட்ட அறிவிப்புகள் நடைபெற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா திமுகன்றது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி தான், இல்லை என்று நம்ம சொல்லவில்லை. ஓகேங்களா? அப்பேற்பட்ட திமுகவின் கட்சியில திருப்பங்கள் என்பது நடைபெறுவதும் உண்மை அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் நண்பர்களே. ஸோ மணல் திருடன் கிட்டத்தட்ட மணலை திருடி திருடி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை, ஏகப்பட்ட பணத்தை வந்து குவித்து கொண்டு வருகிறார், குவித்து வைத்தும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் இவரின் மீது தனிப்பட்ட விமர்சனங்கள் என்பது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் காலப்போக்கில் பதிலடியை தருவாரா அல்லது பதிலடியை காலம் தருமா என்பதை எல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இவருடைய மகன்லாம் கண்டிப்பாக சிக்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க டெல்லியுடைய கவர்மெண்ட், டெல்லி மேலிடம். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, நம்மளும் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.